எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த சரிகமபா சீசன் ஃபைவ் வெற்றி நட போட்டுட்டு இருக்கு. எல்லாருமே ஆர்வமாக பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பயங்கரமாக பாடி எல்லாரும் ஸ்டேஜை தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. இந்த வாரம் என்ன ரவுண்ட் போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் ரவுண்ட் போயிட்டு இருந்தது. அப்போ எல்லாத்தையும் செலிப்ரேட் பண்ணுற விதமாக கேப்டனோட பர்த்டே வந்தது. அதனால கேப்டன் விஜயகாந்த் பர்த்டே முன்னிட்டு நூறு மூட்டை அரிசி வந்து ஜீ தமிழ் சார்பாக வந்து ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதை வந்து பெருமை சூட்டுற விதமாக வந்து பார்த்திங்கன்னா விஜய் பிரபாகருக்கு மாலையெல்லாம் போட்டு ஷால்லாம் போட்டு ஸ்டேஜ்லேயே வந்து கௌரவிச்சு அதுக்கடுத்து நூறு மூட்டை அரிசி கொடுத்துருந்தாங்க. கொடுத்து எல்லா ஏழை எளிய மக்களுக்கும் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பேசியிருந்தார். பார்க்கவே ரொம்பவே நெகிழ்ச்சியாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனா என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி விஷயத்த நம்ம எல்லாரும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணணும், இப்போவே இங்கேயே நம்ம சமைச்சு சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சமைச்சு எல்லாரும் அங்கே இருக்க எல்லாருமே ஒன்றா உட்காந்து அந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு நூறு மூட்டை அரிசியில் சாப்பாடு செஞ்சு போட்டிருக்காங்க. விஜயகாந்தோட பிறந்த நாளை முன்னிட்டு இந்த மாதிரி சேவை எல்லாமே வந்து ஜீ தமிழ் மூலியமாக இவங்க செஞ்சுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் இது பார்க்குறதுக்கு நிறைய பேருக்கு ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா நெகிழ்ச்சியாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் கமெண்ட்ஸில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி நிறைய உதவி வந்து ஜீ தமிழ் பண்ணணும், போன சீசனில் வந்து யோகஸ்ரீ திவினேஷோட வாழ்க்கையை மாற்றுற மாதிரி இந்த மாதிரி இல்லாதவங்க எல்லாருக்குமே நிறையா விஷயமாக உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜீ தமிழ் எல்லாருமே வந்து கேட்டுக்கிட்டாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது பாராட்டுறது ரொம்பவே முக்கியம். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி விஷயம் ஜீ தமிழ் பண்ணுறது பிடிச்சிருக்கு, அதுவும் சரிகமபா சீசன் ஃபைவ் ரொம்பவே பிடிச்சிருக்கு, இதில் யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் சரிகமபா போன்ற தகவல்களை பெற சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.